Chennai Royapettah அலுவலகத்தில் அதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவுடன் இபிஎஸ் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தொகுதி பங்கீட்டு தொடர்பாக பிற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இந்த குழு என்பது அமைக்கப்பட்டது. இதுவரைக்கும் பிரதான கட்சிகளான தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் இந்த கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் கூட இன்னும் அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை இறுதி பெறவில்லை. விவரங்களுடைய நிகரானுடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன? எதற்காக இந்த ஆலோசனை கூட்டம், இதனுடைய முக்கியத்துவம் என்ன?
தேவப்பிரியன், அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு இந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி தொடர்பாக தொகுதி பங்கீடு தொடர்பாக அமைக்கப்பட்ட அந்த குழுவோடு பேச்சுவார்த்தை அமைக்கப்பட்டது குழுவோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக நீங்க குறிப்பிட்டது போல பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடு தொடர்ந்து அதிமுக தலைமை பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வராங்க. இன்னும் ஒரு இறுதி கட்டத்துக்கு எட்டாத ஒரு சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக தொகுதி பங்கீடு குறித்து எந்த கட்சியிலெல்லாம் பேசலாம் அப்படிங்கிறது குறித்து எடப்பாடி பழனிசாமி ஆலோசித்து வருகிறார். இதுல தேமுதிக ஏற்கனவே இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையை முடித்திருக்கக்கூடிய நிலையில தேமுதிக இன்னும் ஓரிரு நாட்கள்ல அதிகாரப்பூர்வமாக அதிமுக தலைமையோ தலைமையோடு இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கான கையெழுத்து ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக இருக்கிறது. இந்த நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த போதிலும் தொடர்ந்து ஒரு ஒரு இழுபறி சூழல் ஏற்பட்டு வருகிறது. இன்னும் அவங்களுடைய முடிவு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. இன்னும் அதிகாரப்பூர்வமாகவும் நேரடியாகவும் அவங்களோட பேச்சுவார்த்தையை பாமகவோடு தொடங்கல. எனவே அது குறித்து எல்லாம் இன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த தொகுதி பங்கீட்டு குழுவோடு பேசி வருகிறார். முன்னதாக பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி, குறிப்பாக திமுக, மதிமுக, ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து விலகி சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் கட்சியில இணைந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதோடு அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை முழுவதுமாக வடிவம் பெற்று இறுதி வடிவம் பெற்றிருக்கிறது. எனவே தேர்தல் அறிக்கையை இறுதியாக சரிபார்த்து அந்த அச்சிடுவதற்கான பணிக்கு முன்பாக இறுதியான அந்த பணியும் மேற்கொள்வதற்காக இன்றைக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு வந்திருக்கிறார். தேவப்பிரியா.
உங்களுக்கு விரிவான தகவலுக்கு நன்றி அபினேஷ்.